அறிவுரை சொல்பவர்கள் உடன் இருப்பதில்லை அப்படி இருப்பவர்கள் விலகிச் செல்லவும் தயங்குவதில்லை நீ நன்றாக இருந்தால் மட்டுமே இந்த உலகமும் உறவுகளும் உன்னை நேசிக்கும் சற்று தளர்ந்து போனால் உன்னை ஏசும் இதுதான் வாழ்க்கை இனிதான் உனது பயணம் துவங்கப் போகிறது மனம் தளராமல் பயணத்தை தொடங்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள் உனக்கு வேண்டியதை செய்ய நான் ஒருவன் மட்டுமே கடமைப்பட்டுள்ளேன் இந்த மாயை உலகத்தில் நீ காண்பது கேட்பது பழகுவது அனைத்தும் மாயை நேரம் கடந்து போனால் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும் நீதான் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் வாழ வேண்டும் எவரை பற்றியும் கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி வாழ பழகிக்கொள் தூற்றுபவர்கள் தூற்றட்டும் நான் உன்னுடன் இருக்கும் வரை எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே உன்னை உயர்த்தி அழகு பார்க்கப் போகிறேன் உன்னை காப்பது எனது கடமை நான் இருக்கிறேன் எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு நான் உன்னை கைவிட மாட்டேன் ஓம் சைரா